ஏன்னா அதற்காகவே இவர்கள் ட்ரெயின் பண்ணி திமுக வளர்த்துக்கிட்டு இருக்குது.
இந்த மாதிரி பேச சொல்லி திமுக சொல்லுதா?
இது திமுகவுடைய வளர்ப்பு தாங்க.
திமுக அதுதான் வேலையா?
ஆமா, அதுதான் வேலை. வேற என்ன வேலை இருக்கு திமுக? ஆட்சியில மக்களுக்கு நல்லது பண்றதா வேலை? என்ன நீங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்த அத்தனையும் வந்து திமுக நிறைவேற்றிருச்சா சொல்லுங்க பாப்பா. அப்புறம் என்ன வேலை செஞ்சீங்க ஆட்சிக்கு வந்து?
90% விஷயங்களை நான் செயல்படுத்தினேன்றார் முதல்வர்.
இதுக்காகவே நீங்க வந்து தனியா ஒரு வீடியோ எடுக்க நம்ம ரெண்டு பேரும் உட்காருவோம், திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை எடுத்து நம்ம உட்காருவோம்.
கூட்டம் கூட்டம் சொல்றீங்க தான், அந்த கூட்டங்கள் ஓட்டுகளாக மாறுமான்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. மாறுமா?
ஒரு அரசியல் தலைவராக, ஒரு ஆளுமையாக தலைவரை ஏற்றுக்கொண்டதுனாலதான் இங்க அவ்வளவு பெரிய கூட்டம் நிக்குது. அதே நாள்ல இன்னொருத்தர் அங்க போனாரு, நாங்க ரோட் ஷோ பண்ணோம், அவங்க ஃப்ராட் ஷோ பண்ணாங்க. அப்ப ஒரு அரசியல் தலைவர்ன்ற போது மக்கள் தன்னெழுச்சியா வந்து நிக்கணும், மக்கள் அன்பை வெளிப்படுத்தணும். அது எங்க தலைவருக்கு நடந்துச்சா இல்லையா? அங்க ஆப்போசிஷன் நடந்துச்சாங்க, தலைவருக்கு நடந்ததா? அப்ப நீங்க யாரை முதல்ல நடிகரா பார்க்கணும்? நாங்க திரைத்துறையை விட்டு நடிப்பை விட்டுட்டு அரசியலுக்கு வந்து தலைவரா மாறி இருக்கோம். இங்க அரசியல் தலைவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னும்.
உதயநிதி சொல்லும் பற்றி பேசும்போது தான் ரெண்டு விஷயம். திருக்கோவிலில் நடந்த அந்த மது பார்ட்டி ஒன்று, அதாவது சாப்பாட்டில் வச்சது. ரெண்டாவது வேலூர் சைடில் நடந்த ஒரு மீட்டிங்கில் கூட்டம் முடிஞ்ச பிறகு எல்லாருக்குமே 200 200 கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டுமே நீங்கள் கவனிச்சிங்களா? இது எப்படி பார்க்குறீங்க? இந்த விஷயத்தோட எப்படி பொருத்தி பார்க்குறீங்க?
நம்ம மிக தெளிவா இவங்க திராவிட மாடல் திராவிட மாடல்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதை மிக தெளிவா அடிச்சு உடைச்சோம். என்ன சொன்னோம்? இது பாயாச மாடல்னு சொன்னோம், இது ஊழல் மாடல்னு சொன்னோம். புரியுதுங்களா? இப்ப சொல்றேன், இது ஒரு பீர் மாடல்.
திரும்ப சமீபத்தில் பேசியிருந்தார், விஜயையும் கூப்பிட்டாரு, அதிமுக கூப்பிட்டாரு, அந்த கதவை அடைச்சிட்டேன்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்ல. கதவை அடைச்சதுனால யாருக்கு பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? தாவேக்காக்கா இல்லை?
அண்ணன் திருமா அவர்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு தான் பாதிப்பு, வேற யாருக்கும் பாதிப்பு கிடையாது.
பொதுவான ஒரு அறிக்கை வரும்பொழுது ரொம்ப எளிய நடையில மக்களுக்கு புரியுற மாதிரி தான் அதுக்குன்னு ஒரு டைப் இருக்கு. இந்த டைப் தான் கொடுப்பாங்க. இவங்க பாருங்க, இதை வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ற மாதிரி பண்ணியிருக்காருன்ற மாதிரி கிண்டல் பண்ணக்கூடிய விதம்லாம் இருக்குல்ல.
எந்த மக்களுக்கு எப்படி சொல்லணுமோ, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு, சிறுவயது பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி அவர் சொல்லியிருக்கிறாரு. உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அவர் எந்த நாடையில சொன்னா உனக்கு என்ன பிரச்சனை? அவர் தமிழ்ல சொன்னா என்ன, ஆங்கிலத்துல சொன்னா என்ன, உனக்கு என்ன பிரச்சனை? எங்க வலிக்குது உனக்கு? என் தலைவர் அவர் மனமாற எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உன் தலைவர் பேசவே மாட்டேங்கிறாரு. கட்சியில் இருக்கக்கூடிய ஆபாசத்துக்கிட்டே பேச மாட்டேங்கிறாரு. கட்சியில் இருக்கவங்க கிட்டே அட்வைஸ் பண்ண மாட்டாரு. அதை போய் முதல்ல கேள்வி கேளு, அப்புறம் எங்க தலைவருடைய கேள்விகளுக்கு நீ வரலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ramesh அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உலகம் முழுக்க இந்த உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு முக்கியமான சபதத்தையும் நம்ம ஏற்கணும். உழைப்பாளர்களுடைய உழைப்பை சுரண்டி ஊழல் செய்து ஒரு குடும்பம் மட்டும் வாழக்கூடிய நிலையை இந்த தமிழ்நாட்டில் விட்டு அகற்றுவதற்கான ஒரு உறுதிமொழியை இந்த நல்ல நாளில் நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்றதையும் தெரிவிச்சுக்கிறேன்.
இது உறுதிமொழி மாதிரி தெரியலையே, யாரையோ போட்டு அடிக்கிற மாதிரிலாம் இருக்குது.
பிரச்சாரத்தை துவங்கியிருந்தாலும்
ரைட் ரைட் ரைட், வாழ்த்துக்கள். நான் வந்து விமர்சனத்திலேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம், சரிங்களா?
நேற்று முக்கியமான ஒரு நியூஸ் நான் நேற்று கூட ஒன்று அனுப்பியிருந்தேன். பிஜேபி அதிமுக கூட்டணியில் தவெக இணைவதற்கான முயற்சி நடக்குதுன்னு சொல்லி தினமலரனுடைய முதல் பக்கத்தில் பெரிய கொட்டை எழுத்துல செய்தியை போட்டிருக்காங்க. உண்மையிலே நடக்குதா ஏதாவது?
தினமலருடைய முதல் பக்கத்துல இல்ல, அவன் 100 பக்கத்துக்கு எழுதுனா கூட பொய் செய்திகளை தான் பல நாட்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, புரட்டான செய்திகளை தான் பல நாட்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, அவதூறான விஷயங்களை தான் சித்திரங்களா வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து ஒரு கட்சி சார்ந்து இயங்கக்கூடிய பத்திரிகை, ஒரு குறிப்பிட்ட கட்சியின் நலனுக்காக இயங்கக்கூடிய பத்திரிகைன்றது உலகத்துக்கே தெரியும். நம்ம வந்து நம்மளுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்கு மிக தெளிவா நம்ம சொல்லிட்டு தானே இருக்கிறோம். எந்த நேரத்திலுமே இந்த அதிமுக தொடர்பான கூட்டணி செய்திகள் வரும்பொழுது எல்லாமே நம்முடைய தலைவரும் சரி, தலைமையும் சரி, நாங்களும் சரி, எல்லா இடத்துலையும் மிக தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த செய்திகள்ல எந்த விதமான உண்மைத்தன்மையுமே கிடையாது, இதையெல்லாம் நம்பாதீங்க. சில பேர் ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்ன்ற போர்வையில உட்கார்ந்துக்கிட்டு இது போன்ற செய்திகள் எல்லாம் பரப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இதுல உண்மை கிடையாது. மிக தெளிவா நம்ம அதிமுக கூட்டணின்ற செய்திகள் வரும்போதே சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு இந்த களத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க மிக தெளிவா நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். என்ன சொன்னோம்? பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி, திமுக எங்களுடைய அரசியல் எதிரி. இந்த ரெண்டு பேரையும் வந்து இந்த அரசியல் களத்தை விட்டு அகற்ற வேண்டும் என்பதற்காக தான் நம்ம வந்திருக்கிறோன்றதை மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை செய்துவிட்டு மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கறது தான் நம்மளுடைய நோக்கம்னு நம்ம சொல்லியிருக்கும் பொழுது, இன்றைக்கு எங்களுடைய அந்த மதப்பிளவாத அரசியல் செய்யக்கூடிய கொள்கை எதிரியான பாஜக கூட அதிமுக கூட்டணி சேர்ந்துருக்கு. அப்ப அந்த கூட்டணியில நீங்க சேருவீங்களா அப்படின்ற கேள்வியே முதல்ல தவறு இல்லையா? அதை எப்படி எழுத முடியும்?
இல்லை, இப்போ சவுக்கு சங்கர் அவருடைய வீடியோ நேற்று போட்ட வீடியோவில் முன்னாடி ஒரு 30-40 செகண்டுக்கு இந்த மேட்டர் பேசுகிறாங்க. பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பார்த்தீங்களா நீங்கள் சமகாலத்தில் பாஜக விமர்சனம் பண்ணுறது குறைஞ்சிக்கிட்டே வருது, கவனிச்சிங்களான்ற மாதிரி சவுக்கு சங்கர் சொல்கிறாரு. இந்த நியூஸை பேஸ் பண்ணி தான் அவரே சொல்கிறாரு. நான் அன்றைக்கே சொன்னேன் இந்த மாதிரி நடக்கும்ட்டு, அதாவது கூட்டணி கூட நெருங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொன்னதாக முன்னாடி பேசியிருக்கிறாரு. அதை வந்து கம்பேர் பண்ணி சொல்லும்போது பாஜகவை நீங்கள் விமர்சனம் பண்ணுறது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் பாஜகவை நெருங்க ஆரம்பிக்கிறீங்கன்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணுறாரு அவர் கூட.
அதாவது அவருக்கு ஆயிரம் ஆசைகள் இருக்கலாம், பாஜகவையும் அதிமுகவையும் எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும். அவருடைய ஒரு ஓனர் ஒருத்தர் இருக்கிறாரு கோயம்புத்தூர்ல, அந்த ஓனருக்காக அவர் வேலை செய்யலாம், யாரோ கொடுக்குற பணத்துக்காக அவர் இதெல்லாம் பேசலாம். பட் ஆனா அதெல்லாம் நாங்க செய்யணுன்ற அவசியம் கிடையாது. அவர் பல நாளா அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, எப்படியாவது வந்து அதிமுகவை ஜெயிக்க வச்சிடணும், எப்படியாவது அதிமுக ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சிடணும் அப்படின்னு அவர் அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பேச்சு எல்லாமே. அவர் வந்து அந்த ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுல இந்த கூட்டணி எப்படியாவது அமைச்சு விட்டுறணும் அப்படின்ற ஒரு இடத்துல அவர் இருக்கிறாரு. அவர் தான் அதிமுகவை ஜெயிக்க வைக்கிறதா நினைச்சுக்கிட்டு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா நாங்க அந்த ஸ்டாண்ட்ல கிடையாது. எங்களுடைய கட்சி மிக தெளிவா இருக்குது. நாங்க சவுக்கு சங்கர் கேட்கிற ஸ்டாண்ட்ல நாங்க இல்லையே, இல்ல வேற தினமலர் பத்திரிகையை பார்த்து அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ற ஸ்டாண்ட்ல நாங்க இல்லையே. நாங்க இந்த மக்களுக்காக வந்திருக்கிறோம், இந்த மண்ணோட கொள்கைகளை கொண்டு வந்திருக்கிறோம். எங்களுடைய கொள்கை எதிரியா இருக்கக்கூடிய பாஜக வந்து அங்க இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாகும்?
இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் சொன்னீங்க, தமிழ்நாட்டில் ஒரு குடும்பம் சுரண்டி பிழைக்குது, அது உழைப்பு சுரண்டுதுன்ற மாதிரி சொன்னீங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல குடும்பங்களை, பல லட்ச குடும்பங்களை, பல கோடி குடும்பங்களை பாஜக அரசு சுரண்டுறதா நீங்கள் நினைக்கலையா?
தமிழ்நாட்டுடைய எலெக்ஷன் அடுத்து நமக்கு வர இருக்குது.
சரி,
நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துல நம்ம உட்கார வச்ச ஒரு அரசாங்கம் இருக்குது, புரியுதுங்களா? அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல முதல்ல நம்ம செய்யக்கூடிய வேலை இந்த அரசியல் எதிரியை வீழ்த்துவது.
அப்போ அதற்கான முதற்கட்ட பணி இன்னும் ஒரு ஆண்டு காலம் கூட நம்ம முழுசா இல்லை. அப்போ முதல்ல நம்ம அதை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே சமயத்துல நம்ம ஏன் இந்த பாஜக அதிமுக கூட்டணியை வந்து பெருசா பாக்குறது இல்லை அப்படின்னா, மக்களே பெருசா பாக்குறது இல்லை. இந்த கூட்டணியால தமிழ்நாட்டுல ஒரு காலமும் வளர முடியாது, இலையும் துளிர்க்க முடியாது.
இல்ல நீங்க பாயசத்தை எதிர்த்துட்டீங்க, பாசிசத்தை நீங்க எதிர்க்கவே இல்லையே உங்க வாதத்துல கூட.
பாசிசத்தை எதிர்த்து தானே இவ்வளவு தூரம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாசிசம் பாயாசம்னு ரெண்டுத்தையுமே ஒரே ஈடா வச்சுதானே நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா தானே நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம திரும்ப திரும்ப அதை தான் சொல்றோம். இவங்க என்ன கட்டமைக்கிறாங்க அப்படின்னா, பாஜகவுக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குங்க. எப்படியாவது அவங்களுடைய தமிழ்நாட்டின் கிளை இந்த திமுகவை வந்து மீண்டும் ஆட்சி கட்டில் அமர வைக்கணுன்ற ஒரு ஹிடன் அஜெண்டா அவங்களுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த பரந்தூர் போன்ற மிகப்பெரிய திட்டங்களை வந்து இந்த ஒன்றிய பாஜகவும் தமிழ்நாட்டில் இருக்க திமுகவும் உங்க லாங்குவேஜ்ல, மக்கள் லாங்குவேஜ்ல, நம்ம லாங்குவேஜ்ல சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாசிசமும் பாயாசமும் இது போன்ற பெரிய திட்டங்களை கொண்டு வரோன்ற பேர்ல மிகப்பெரிய ஊழல் விஷயங்கள்லாம் வந்து முன்னெடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஓனருக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய கிளை தேவை. அதனுடைய மறைமுக ஹிடன் அஜெண்டாவா தான் இந்த கூட்டணி அவங்க அமைச்சிருக்கிறாங்க அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வையா இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த கூட்டணியை சேர்ந்த ஒன்றுத்தையும் உருப்படாதா சரித்திரமே கிடையாது. இந்த கூட்டணி உருப்பட போறது கிடையாது. அதனால இந்த கூட்டணி தமிழ்நாடு ஏங்க இல்ல, உண்மை அதுதான்.
சாபம் வர்றீங்க.
இந்த கூட்டணி தமிழ்நாட்டுல ஒண்ணும் செய்ய போறது கிடையாது, ஜெயிக்க போறது கிடையாது, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போறது கிடையாது. அப்போ இந்த இதற்கு அடுத்து வந்து எதிராகிறது மிகப்பெரிய ஒரு சக்தியாக, மக்கள் சக்தியாக, பிரதான சக்தியாக, பிரதான எதிர்கட்சியாக இன்று இருக்கக்கூடியது நம்முடைய தமிழக வெற்றி கழகம் தான். நம்மளுடைய மக்கள் வரவேற்பு அவங்க பாக்குறாங்க. ஸோ இப்போ என்னன்னா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. இந்த கூட்டணியில வந்து தவெக இணையுது, தவெக இணையுதுன்னு சொல்லி இந்த செல்வாக்கை வந்து டைல்யூட் பண்ண முடியுமா, இல்லை வந்து எங்களுடைய கட்சியை டைல்யூட் பண்ண முடியுமான்ற வேலைகள்லாம் அவங்க இறங்கி இருக்கிறாங்க. அதற்காக நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பாவம், அந்த வேலைகள் எல்லாமே வீணா போக போகுது அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வை.
விமர்சனம் நம்பர் 2வாக கூட வச்சுக்கலாம். கூட்டம் சேருது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வரும்போது சமீபத்தில் நிறைய பேர் தாவேக்காவினுடைய பேனர்ல பல பேர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கக்கூடிய நிறைய நீங்கள் கூட்டம் கூட்டம் சொல்றீங்க தான், அந்த கூட்டங்கள் ஓட்டுகளாக மாறுமான்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா கோவையிலும் கூட்டத்தை பார்த்தோம், இன்னைக்கு மதுரையில் இருக்கிறார் மீட்டிங், நம்ம பேசிட்டு டைம் மதுரையில் மீட்டிங் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அங்கேயும் கூட்டம் குவியுது. இப்போ கூட்டங்கள் எல்லாம் ஓட்டுகளாக மாறுமான்ற கேள்வி இருக்குல்ல, மாறுமா?
ஏன் மாறாது? எப்படி மாறாதுன்னு நீங்க சொல்றீங்க?
கூட்டம் அவர் ஒரு இப்போ அரசியல் தலைவருங்கிறதுக்கு முன்னாடியே அவர் ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தவர். அவர் அப்போ நடிகரை பார்க்கணுன்ற ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்ல வந்திருக்க மாட்டாங்களா?
ஒரு நடிகரை பார்க்கணும்னு வரவங்க அவர் எங்க வேணா பார்க்கலாம். நீங்க அவர் சினிமாவில் இருக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவரை பார்ப்பாங்க, புரியுதுங்களா? ஷூட்டிங் ஸ்பாட்ல அவரை பார்க்க வந்திருக்கிறாங்க. எந்த இடத்துல வந்து ஒரு நடிகர் நீங்க சொல்ற போல ஒரு நடிகராக வச்சுக்கிட்டோம்னா, அவர் வந்து இங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே அங்க ஏர்போர்ட்ல அத்தனை பேர் பல மணி நேரமா நிக்கிறாங்க, குடும்பம் குடும்பமா நிக்கிறாங்க, குழந்தையோட நிக்கிறாங்க, பெண்கள் நிக்கிறாங்க, வயசுல சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் நிக்கிறாங்க. அவர் இங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அங்க ஏர்போர்ட்ல அவ்வளவு பெரிய கூட்டம் நிக்குது, சாலை நெடுகிலும் கூட்டம் நிக்குது, இளைஞர்கள் வந்து நிக்கிறாங்க. எந்த விதமான சாதி மத பேதம் பார்க்காம, இது எதையுமே பார்க்காம அனைத்து தரப்பு மக்களும் அவரை சந்திக்க நிக்கிறாங்க. இவ்வளவு காலம் நின்றுட்டு இருக்காங்க.
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு நடிகருக்கான செல்வாக்குன்னு எப்படி சுருக்கிட முடியும்? ஒரு அரசியல் தலைவராக, ஒரு ஆளுமையாக தலைவரை ஏற்றுக்கொண்டதுனாலதான் இங்க அவ்வளவு பெரிய கூட்டம் நிக்குது. அதே நாள்ல இன்னொருத்தர் அங்க போனாரு, நாங்க ரோட் ஷோ பண்ணோம், அவங்க ஃப்ராட் ஷோ பண்ணாங்க. ஏன் ஃப்ராட் ஷோன்றது நான் சொல்றேன், ஏன்னா நாங்க வந்து தன்னெழுச்சியா மக்கள் வந்து குடும்பம் குடும்பமா கொண்டாடி எங்க தலைவரை பார்க்க கடைசி வரைக்கும் நிக்கிறாங்க. சாலையில, சாலையிலோட இருமலகிலும் நிக்கிறாங்க, சாலை முழுக்க நிக்கிறாங்க, கடந்து செல்றதுக்கே அவ்வளவு நேரம் ஆகுது. இவங்க அரசு பேருந்தை வாடகைக்கு எடுத்துட்டு அந்த பேருந்துக்குள்ள ஆளுக்கு 200 ரூபா கொடுத்து உடன்பிறப்புகள் எல்லாரும் உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து கொண்டு வந்து நிக்க வைக்கிறாங்க. சாலையில ஒரு பக்கம் கூட ஆட்கள் சரியா இல்லை. நாங்க ரோட் ஷோ பண்றோம், இவங்க ஃப்ராட் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப யார் அரசியல் தலைவர், யார் நடிகர்னு நீங்க பாக்குறீங்க? அப்ப ஒரு அரசியல் தலைவர்ன்ற போது மக்கள் தன்னெழுச்சியா வந்து நிக்கணும், மக்கள் அன்பை வெளிப்படுத்தணும். அது எங்க தலைவருக்கு நடந்துச்சா இல்லையா? இதுவே அங்க ஆப்போசிட் நடந்துச்சாங்க, அந்த தலைவருக்கு நடந்ததா? அப்ப நீங்க யாரை முதல்ல நடிகரா பார்க்கணும்? நாங்க திரைத்துறையை விட்டு நடிப்பை விட்டுட்டு அரசியலுக்கு வந்து தலைவராக மாறி இருக்கோம். இங்க அரசியல் தலைவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னும். இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல, இதையே நம்ம பேசுறது கிடையாது.
உதயநிதி சொல்லும் பற்றி பேசும்போது தான் ரெண்டு விஷயம். திருக்கோவிலில் நடந்த அந்த மது பார்ட்டி ஒன்று, அதாவது சாப்பாட்டில் வச்சது. ரெண்டாவது வேலூர் சைடில் நடந்த ஒரு மீட்டிங்கில் கூட்டம் முடிஞ்ச பிறகு எல்லாருக்குமே 200 200 கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டுமே நீங்கள் கவனிச்சிங்களா? இது எப்படி பார்க்குறீங்க? இந்த விஷயத்தோட எப்படி பொருத்தி பார்க்குறீங்க?
நம்ம மிக தெளிவா இவங்க திராவிட மாடல் திராவிட மாடல்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதை மிக தெளிவா அடிச்சு உடைச்சோம். என்ன சொன்னோம்? இது பாயாச மாடல்னு சொன்னோம், இது ஊழல் மாடல்னு சொன்னோம். புரியுதுங்களா? இப்ப சொல்றேன், இது ஒரு பீர் மாடல். இந்த பீர் மாடல் ஆட்சியில எல்லாருக்கும் சாராயத்தை கொடுத்து, சோறு கொடுத்து, பணத்தை கொடுத்து கூட்டு வந்து உட்கார வச்சு இப்படி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. நம்ம வந்து மதுபான கடைகள் இருக்கக்கூடாது.
இல்லை, திமுக தலைமையை கண்டிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசு பொருளாக இது மாதிரி மாறக்கூடாதுன்ற தப்பை சுட்டி காட்டிருக்காங்கல்ல.
எங்க சுட்டி காட்டுறாங்க? அவங்க கட்சியில ஏதாவது ஒண்ணு உருப்படியா இருக்கா? ஆபாச கட்சி, ஆபாச நிர்வாகிகள், ஆபாச பேச்சாளர்கள் எந்த இடத்துல தடுத்து இருக்கா திமுக? முதல்ல லிஸ்ட் போடுவோமா நம்ம? யார் யாருன்னு நான் லிஸ்ட் சொல்லவா உங்களுக்கு? நீங்க RS Bharathi எடுத்துக்கோங்க. RS Bharathi என்னென்ன பேசியிருக்கிறாரு? மீடியாக்களை பத்தி என்னென்ன பேசினாரு? நீங்க எல்லாம் ஊடகத்துறையில தானே இருக்கிறீங்க, யூடியூப்ல இருக்கீங்க. மீடியாக்களை பத்தி RS Bharathi என்ன பேசினாரு? அதை ஏத்துப்பீங்களா? அதே மாதிரி இன்றைக்கு வந்து நாய் கூட டிகிரி படிக்குதுன்னு பேசினாரா இல்லையா? அதே போல இன்று வந்து ஆதி திராவிடர்கள் வந்து ஜட்ஜானது வந்து திமுக போட்ட பிச்சைன்னு பேசினாரா இல்லையா? என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? என்ன பண்ணிட்டீங்க? அடுத்தது பொன்முடி அவர்கள், அவர் என்னென்ன பேசியிருக்கிறாரு எடுத்து பாருங்க. மகளிருக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறோம், நீங்க பஸ்ல போறீங்க, ஓசி பஸ்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக இழிவாக மக்களை பேசினாரா இல்லையா? அன்றைக்கு நடவடிக்கை எடுக்கல.
எஸ்சியான்னு பார்த்து கூட ஒரு பொண்ணு, ஒரு லேடி கேட்டாங்க.
சோ இது போன்ற ஜாதிய முறையில அவர் பேசினாரா இல்லையா? இன்னும் கொடுமையா இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா சைவம் வைணவத்தை வச்சு பேசினாரா இல்லையா? எவ்வளவு கேவலமா எவ்வளவு இழிவா பேசினாரு. அப்பெல்லாம் வந்து அவர் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கல. எப்ப வந்து நீதிமன்றம் தலைமையிலேயே கொட்டு வச்சு எல்லாரையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சதோ, நீதிமன்றம் எப்ப வந்து இந்த அமைச்சர்கள் மேலாம் ஊழல் வழக்குகளை கையில் எடுத்ததோ அப்ப தூக்குறாங்க கட்சியை விட்டு. அப்பதான் தூக்குறாங்க அவங்க அமைச்சரை விட்டு. அதே போல இவர்களுடைய இந்த MRK பன்னீர்செல்வம்னு ஒருத்தர் இருக்கார்ல, வரேன் வந்துட்டு நானே வந்து ஒரு மேடையில வந்து டிவிகேனா என்ன, டிவிகேனா வந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க, அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்கற, கீழே ஒரு ஆளை செட் பண்ணிட்டு அவர் ஒன்று சொல்றது அதுக்கு.
நான் விமர்சனம் மூணாவது தான் வைக்கலான்னு இருந்தேன். பேசு, வாங்க வாங்க.
அப்ப நம்ம அதே மாதிரி சொல்லுவோமா? அந்த மாதிரி நம்மளும் பேசுவோமா? டிஎம்கேனா டேடி முன்னேற்ற கழகம்னு பேசுவோமா? நம்ம பேசினா சும்மா இருப்பாங்களா?
உங்க தலைவர் தான் கண்டிச்சிருக்காருல்ல, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
அதை தான் சொல்றேன். இந்த மாதிரி பேசினா என் தலைவர் கட்சி விட்டு தூக்கிடுவாரு. நீ அப்படி ஒரு வேலையே செய்ய தேவையில்ல. இந்த மாதிரிலாம் வந்து அவதூறா பேசினாலோ ஆபாசமா பேசினாலோ நீ கட்சியில இருக்க வேண்டிய தேவையில்லைன்னு கண்டிக்கக்கூடிய தலைவர் எங்களுடைய தலைவர். நீங்க என்ன கண்டிச்சிட்டீங்க? என்ன நீங்க நடவடிக்கை எடுத்துட்டீங்க? திண்டுக்கல் லியோனின்னு ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு தெரியுமா உங்களுக்கு அந்த கட்சியில? அவர் வந்து பெண்களை என்ன மாதிரி பிசிக்கல் அபியூஸ் பண்ணிருக்காரு தெரியுமா? ஒரு பாடி ஷேமிங் பண்ணி பேசியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இது போன்ற ஆட்கள், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற ஆட்கள், மிக கேவலமா இஸ்லாமிய பெருமக்களை கேவலமா பேசக்கூடிய ஒரு மனிதன். அப்பெல்லாம் கட்சி விட்டு நடவடிக்கை எடுக்கல. கேட்டா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு நடிகையை பத்தி பேசிட்டாராம், அப்ப நடவடிக்கை எடுத்துட்டாங்களாம், திரும்ப கட்சியில சேர்த்துட்டாங்களாம், அப்பயும் வந்து திருந்துற மாதிரி தெரியல. இஸ்லாமிய பெருமக்களை அவமானமா பேசுறது, கேவலமா பேசுறது, எதிர்கட்சி தலைவர்களை கேவலமா பேசுறது, தகாத வார்த்தைகள் பயன்படுத்தி பேசுறது, இன்னும் கட்சிக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நடவடிக்கை எடுத்துட்டீங்க, தடுத்துட்டீங்களா, கண்டிச்சிட்டீங்களா எல்லாத்துக்கும்? அதே மாதிரி இன்னொருத்தர் சாதிக்குன்னு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் மேடையில ஒரு நடிகையை பத்தி என்னென்னலாம் பேசியிருக்காருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். அப்ப இப்படி தொடர்ந்து உங்க கட்சியினுடைய நிர்வாகிகளும் அமைச்சர்களும் இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா பேசிட்டு இருக்கும்போது நடவடிக்கை எடுக்க முடியல, கண்டிக்க முடியல. நீங்க என்னத்தை பேசி எங்களை வந்து நீங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். ஆட்சியில இருக்கிறீங்க, அதிகாரத்துல இருக்கீங்க, கட்சியோட தலைவரா இருக்கீங்க, நான் தான் அப்பான்னு வேற சொல்லிக்கிறீங்க.
பிளாக் டிக்கெட் விற்கிறவருக்கு முதல்வர் ஆசை தேவையாங்கிற மாதிரி MRK Panneerselvam பேசியிருந்தார்.
அதுதான் நான் கேட்கிறேன். அப்ப அதே வந்து டிக்கெட் விற்கிறவரை வந்து வச்சு படம் எடுக்கும் போது உங்களுடைய முதலாளிக்கு தெரியலையா? படம் எடுத்து சம்பாதிக்கும் போது உங்க முதலாளிக்கு தெரியலையா? மேடை போட்டு ஆடியோ லான்ச்ல வந்து எங்க தலைவரை புகழ்ந்து பேசும்போது உங்க முதலாளிக்கு தெரியலையா? அப்ப உங்க முதலாளியை பார்த்து அதே கேள்வி கேட்க முடியுமா? நீயும் கூட சேர்ந்து தானே பிளாக் டிக்கெட் வித்த அப்படின்னு உங்க முதலாளியை பார்த்து கேளுங்க பார்ப்போம். கேளுங்க உங்க முதலாளியை பார்த்து தைரியம் இருந்தா. அப்ப என்ன பேச்சு இதெல்லாம்? அரசியல் ரீதியா களத்துல மக்கள் பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருக்கிறோம், கொள்கைகள் பேசிக்கிட்டு இருக்கிறோம், கொள்கை தலைவர்களை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு கேள்வி கேட்க திராணி இருக்கா? இதுல எங்களை எதிர்த்து பேச உங்களுக்கு ஏதாச்சும் பாயிண்ட்ஸ் இருக்கா? நீங்க என்ன நல்லது செஞ்சீங்கன்ற மக்கள்கிட்ட சொல்றதுக்கு ஏதாச்சும் இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க என்ன இந்த மாதிரி ஒண்ணு பொய் புரட்டு அவதூறு இணையதளத்துல ஏதோ மூன்றாம் தர கைக்கூலிகள் பேசுற மாதிரி இவங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு தலைமை இருக்குது. கட்சியே சரி பண்ண முடியாதவங்க எப்படிங்க ஆட்சியை சரி பண்ணுவாங்க?
சரி, ரைட். விமர்சனம் 4. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, கோவன் கடந்த காலத்தில் மிகப்பெரிய புரட்சியான பாடல்கள்லாம் பாடி மதுவுக்கு எதிராக டாஸ்மாக் எதிராகலாம் பாடினாரு. ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடு தமிழகன்லாம் பாடிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு அவர் வந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையே அப்படிலாம் யார் சொன்னது, விஜய் பற்றி தெரியுமா உங்களுக்கு சொல்லி அவர் ஒரு விளக்கம் கொடுத்தார். இந்த மாதிரியான விமர்சனங்களும் சம்மந்தமே இல்லாமல் ஏன் இந்த மாதிரி அவங்க பேசுகிறாங்கன்ற கேள்விகளும் வந்துட்டு இதை எப்படி பார்க்குறீங்க?
இவரை மாதிரி ஆட்கள்லாம் நம்ம பெருசா மதிக்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு காலத்துல இதற்கு முன்பு ஆட்சி இருக்கும்போது திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் மது ஒழிப்புக்கு பேசினது, நாட்டில் நடக்கக்கூடிய இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு பேசினது, பாட்டு பாடினது போன்ற பல்வேறு வேலைகளை செஞ்சாங்கல்ல. இப்படி பண்ணவங்க நிறைய பேர் இப்படி பண்ண நிறைய சிறு சிறு கட்சிகள், தலைவர்கள், நடிகர்கள் இன்று யாருமே திமுக ஆட்சி காலத்துல வாயே திறக்கல. அவர் மட்டும் கிடையாது, நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி. அவங்களாம் இன்னைக்கு எங்க போயிட்டாங்க? அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல திமுகவுடைய அனுதாபி ஒருத்தர் கேஸ்ல சிக்கியிருக்கிறாரு, ஆதாரபூர்வமா சிக்கியிருக்கிறாரு. நடவடிக்கை இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு தண்டனை கொடுக்கப்படல, இன்னும் கேஸ் போய்கிட்டே இருக்குதுன்றப்ப இதெல்லாம் எதுக்கு ஏன் கேள்வி கேட்கறது கிடையாது? கள்ளச்சாராயத்துல அத்தனை பேர் செத்து மடிஞ்சானே, அன்னைக்கு இவங்களாம் ஏன் பாட்டு பாடல? எங்க போய் உட்கார்ந்துருந்தாங்க? கள்ளச்சாராயத்தை தடுக்காத இந்த ஆட்சி மேலையா யாரும் கேள்வி எழுப்பல? ஏங்க நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு அத்தனை லட்சம் ரூபாய், 10 லட்சம் ரூபாய் வந்து நீங்க வந்து நிவாரணமா கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டில் துப்புரவு பணியாளர்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல டிரைனேஜ் எடுக்கும்போது அந்த கேஸ் வாயு தாக்கி வந்து அவர்கள் இறந்த போது அந்த அளவு கூட அவர்களுக்கு அந்த நிவாரணம் கொடுக்கல. அப்ப குடிச்சு செத்தவனுக்கு அவ்வளவு நிவாரணம் கொடுக்குறீங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு. இதை எதிர்த்து ஏன் கேள்வி கேட்கறது கிடையாது யாருமே? இதை ஏன் பேசுறது கிடையாது? அப்போ திட்டமிட்டு இவர்கள் எல்லாமே திமுகவால உருவாக்கப்பட்டவர்கள், திமுகவால ஃபீட் பண்ணி வளர்க்கப்பட்டவர்கள். திமுகவுக்கு என்றைக்கெல்லாம் எதிராக இருக்கக்கூடியவர்களை வந்து விமர்சிக்கணுமோ, அவர்களை வந்து அவதூறா பேசணுமோ, அவர்களுடைய பர்சனல் லைஃபை பேசணுமோ, அப்பொழுதெல்லாம் இவர்கள் எல்லாமே வெளியில வருவாங்க. அப்போதெல்லாம் இவர்கள்லாம் பேசுவார்கள். மற்ற நேரத்தில் இவங்க பேச மாட்டாங்க. திமுக செய்யறதையோ இல்லை இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளையோ மக்கள் பிரச்சனையோ இவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா அதற்காகவே இவர்கள் ட்ரெயின் பண்ணி திமுக வளர்த்துக்கிட்டு இருக்குது.
இது மாதிரி பேச சொல்லி திமுக சொல்லுதா?
இது திமுகவுடைய வளர்ப்பு தாங்க.
திமுக அதுதான் வேலையா?
ஆமா, அதுதான் வேலை. வேற என்ன வேலை இருக்கு திமுக ஆட்சியில? மக்களுக்கு நல்லது பண்றதா வேலை? என்ன நீங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்த அத்தனையும் வந்து திமுக நிறைவேற்றிருச்சா? சொல்லுங்க பாப்பா. அப்புறம் என்ன வேலை செஞ்சீங்க ஆட்சிக்கு வந்து?
90% விஷயங்களை நான் செயல்படுத்தினோன்றார் முதல்வர்.
இதுக்காகவே நீங்க வந்து தனியா ஒரு வீடியோ எடுங்க, நம்ம ரெண்டு பேரும் உட்காருவோம். திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை எடுத்து நம்ம உட்காருவோம். அதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொன்றையும் படிப்போம். எங்க நிறைவேற்றிருக்காங்க நீங்க ஆதாரத்தோட சொல்லுங்க. உங்களுக்கு நீங்க மீடியால இருக்கீங்களா, நியூஸ் செய்தியில பார்த்து சொல்லுங்க, தரவுகள் எடுத்து சொல்லுங்க, நம்ம படிப்போம். அதுல இருக்கக்கூடிய அத்தனை என்ன 500 சம்திங் வந்து அவங்க கொடுத்துருக்கல, 500 கொடுத்துருக்காங்கல்ல, அதை எடுப்போம், ஒவ்வொன்றையும் படிப்போம், நிறைவேற்றிட்டாங்களான்னு பார்ப்போம்.
505
ஏங்க வேலை வாய்ப்பு வந்து கிட்டத்தட்ட 3.5 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குறேன்னு சொல்றாங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு வெளியீடு வருது, 3500 வேகன்சி கூட முழுசா இல்ல. என்ன நீங்க ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க ஒரு ஆட்சி பண்ணிக்கிட்டு? திமுகவுடைய முழு நேர வேலை எதிர்ப்பாளர்களை இது போன்ற அவதூறு ஆபாச பேச்சாளர்களை வைத்துக்கொண்டு, இது போன்ற டீம்களை வைத்துக்கொண்டு அவருடைய பர்சனல் லைஃபை பேசுறதும் இதுதான் அவருடைய முழு நேர வேலையாவே இருக்குது. நம்ம பர்சனல் லைஃப் எடுத்து வச்சு பேசுவோமா? தயாரா? அதுக்கு திமுகவுடைய பர்சனல் லைஃபை பேசினா அவர்கள் பேச தயாரா? எதிர்த்து வாதம் செய்ய தயாரா அவங்க? அப்ப மட்டும் அவர்களுக்கு வந்து இது நீங்க வந்து பர்சனலா போறீங்க, அரசியல் ரீதியான தாக்குதல் பண்ணாம பர்சனல் தாக்குதல் பண்றீங்க அப்படின்னு கொந்தளிப்பாங்கல்ல. அப்ப நீங்க பண்றது என்ன? உங்களை எதுக்கு தான் பர்சனல் தாக்குதல் தான் பண்றீங்க. திமுகவையும் ஆபாசத்தையும் என்றைக்குமே பிரிக்க முடியாது. திமுகவையும் பர்சனல் தாக்குதலையும் என்றைக்குமே பிரிக்க முடியாது. அவர்களுடைய ஒரே ஆயுதம் அதுதான்.
பெற்றோரோட இல்லாதவர் எப்படி வந்து மக்களை வழி நடத்துவான்ற மாதிரி எம்ஆர் பன்னீர்செல்வமே சொல்லியிருந்தார் அவர். அந்த இந்த மாதிரி தாக்குதல் நான் அதை தான் சொல்ல வந்தேன்.
அதை தான் சொல்றேன்,
இந்த தனிநபர் தாக்குதல்ன்றது ஏன் உருவாகுதுன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு விஜய் நீங்க சொன்னது போல விஜய் அவர்கள் அரசியல் ரீதியான பிரச்சனைகளை அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகளை வைக்கும் பொழுது அதற்கு ஆப்போசிட்ல வெறும் நீங்க அந்த ஆபாசமான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறதா இருக்கட்டும், இரட்டை அர்த்தமுடைய வார்த்தைகள் பலரோட தொடர்புபடுத்தி பேசுறது, இப்படி அவங்க அணுகக்கூடிய விதம்ன்றது இருக்கு இல்லையா? இது இந்த ஒப்பீடு எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க?
ஒண்ணுமே கிடையாது. இவர்கள் எல்லாமே பெரியவரையும் சின்னவரையும் திருப்திப்படுத்துறதுக்காக செய்யற வேலை.
நம்ம இதை மாதிரி எதனா ஒன்று பேசினாதான் பெரியவருக்கும் சின்னவருக்கும் மனசு திருப்தி அடையும். அப்பதான் நமக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க, நம்ம எம்எல்ஏ ஆக முடியும், அமைச்சராக முடியும், சம்பாதிக்க முடியும், ஊழல் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விதைச்சதுனால, அதை தடுக்காததுனால, அதை ஆளுகின்ற முதலமைச்சராகவோ இல்ல கட்சியின் தலைவராகவோ ஒரு காலமும் கண்டிச்சு தடுக்காம இருக்கிறதுனால, வேடிக்கை பார்க்கறதுனால, ரசிக்கிறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் இது எல்லாமே.
ஒருவேளை விஜய் அவர்கள்ட்ட அரசியல் ரீதியாக பேசக்கூடிய பல சரக்குகள் எதுவுமே இல்லை, அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்களை பேசுறாங்கன்ற மாதிரி புரிஞ்சிக்க முடியாதா?
ஏங்க, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவ்வளோ கேள்வி கேட்கிறோம் நாங்க. பரந்தூர் விஷயத்துல அவ்வளோ கேள்வி கேட்கிறோம், இந்த மதுபான விஷயங்கள்லையும் கள்ளச்சாராய விஷயங்கள்ல அவ்வளோ கேள்வி கேட்கிறோம், இந்த தேர்தல் வாக்குறுதிகள் விஷயத்துல அவ்வளோ கேள்வி கேட்கிறோம், ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய விஷயங்கள்ல அவ்வளோ கேள்வி கேட்கிறோம், போராட்டங்கள்ல அவ்வளோ கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். நாங்க மாநாட்டில் இந்த ஊழலை பத்தி அவ்வளவு தூரம் நாங்க பேசியிருக்கிறோம், தொடர்ந்து அறிக்கைகள் வெளியிடுறோம், இவர்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையுமே நம்ம வெளில சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த திராவிட மாடல் என்ற பெயர்ல இவர் எந்த அளவுக்கு மக்களை சுரண்டி கொண்டிருக்காங்க நம்ம பேசுறோம். இதை எதிர்த்து நாங்க இதை செய்யல அப்படின்னு ஆதாரப்பூர்வம் நிரூபிக்கிறதுக்கு அவங்க என்னைக்காவது பேசியிருக்காங்களா?
இல்லை, நீங்க சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசும்பொழுது அப்போ கூட நீங்க எந்த அளவு பெரிய கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்க, போராட்டம் கூட நடத்தலைன்னு சொல்ற குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் வன்னியரசு போன்றெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க உங்க மேல.
திரும்ப திரும்ப நாங்க சொல்றோம், அதாவது பெரியாரை பத்தி பேசுறத தமிழ்நாட்டுல யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. இந்த மண்ணுல யாருமே பெரியாரை தவறா பேசுறதை ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க வந்து ஒரு விமர்சனம் ஆக்கப்பூர்வமா வைங்க, ஒரு அரசியல் ரீதியான ஒரு கருத்துக்களை வைங்க, பதில் கருத்து பேசுவதற்கு தவெக என்றைக்குமே தயங்காது, அதற்கு தயாரா இருக்குது பதிலடி கொடுக்கறதுக்கு. அவதூறுக்கு நாங்க ஏன் பதில் சொல்லணும்? அவதூறா பேசுறதுக்கும் ஆபாசமா பேசுறதுக்கும் நாங்க ஏங்க பதில் சொல்லணும்? அந்த பதில சொல்லி அவர் சொன்ன விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமா இன்னும் நெகட்டிவா? நாங்க தெளிவா இருக்கோம் எங்க பாதையில. உங்களை போல வந்து ஆபாசமா அவதூறா பேசுறவங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுவீங்க, எதிர்ப்பீங்க, அதை வச்சு ஒரு மைலேஜ் தேடுறதுக்கு வழி பண்ணுவீங்க. நாங்க அதுக்கு மைலேஜ் தேட வரல, நாங்க விளம்பரம் தேட வரல. விளம்பரத்துக்கு நீங்க செய்யலாம். நாங்க இன்றைக்கு எடுத்து பாருங்க, அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவுக்கு தமிழ்நாடு முழுக்க தலைவர் அறிவிக்கிறாரு, அம்பேத்கரை எடுத்து கொண்டாடுங்க, அம்பேத்கரை உயர்த்தி பிடியுங்கள் தலைவர் சொல்றாரு. இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்த இளைஞர்களும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிச்சாங்களா இல்லையா? மரியாதை செலுத்தினாங்களா இல்லையா? தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஜாதிய பிரச்சனைகள் நமக்கு தெரியும், எந்த அளவுக்கு அங்க பிரிவினைகள் இருக்கின்றது நமக்கு தெரியும், எத்தனை கலவரங்கள் அங்க நடந்திருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா இன்றைக்கு அதே தென் மாவட்டங்கள்ல ஒட்டுமொத்த இளைஞர்களும் சாதி பார்க்காம மதம் பார்க்காம அம்பேத்கர் ஐயா அவர்களை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். எங்க தலைவருடைய ஒற்றை வார்த்தைக்காக தான் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இதுதானே வழி நடத்துறது. எந்த பிளவுவாதம் பார்க்காம, எந்த பிரிவினை பார்க்காம ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்றைக்கு அம்பேத்கரை கொண்டாடுது, தந்தை பெரியாரை கொண்டாடுது, ஐயா காமராஜரை கொண்டாடுது. எப்படி கொண்டாட வச்சாரு? அப்ப ஒரு தலைவனா வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இது மாதிரி ஆபாச பேச்சுகளுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா வழி நடத்த முடியுமா?
இப்போ அது உங்களுக்கு வேலையில் நன் ஆஃப் பிசினஸ் அப்படிங்கிறீங்களோ?
ஆமா, அவதூறுக்கும் ஆபாசத்துக்கும் பதில் சொல்றதுக்கு நம்ம இங்க வரல. அரசியல் ரீதியான கருத்துக்களுக்கு பதில் சொல்றதா நம்ம இங்க வந்திருக்கிறோம்.
சரி,
அதை நம்ம மிக தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ரோட் ஷோக்கே வந்து என்ன பேசிட்டு இருந்தாங்க? இளைஞர்கள் வந்து மரத்து மேல இருந்து குதிக்கிறாங்க, கார் மேல இது வேன் மேல ஏறுறாங்க, இது போன்ற விஷயங்கள்லாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
முறைப்படுத்தவே படலைன்ற மாதிரி ஒரு பக்குவமே இல்லாத ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டு இருக்காரு விஜய்ன்ற மாதிரி சொன்னாங்க.
தலைவர் அறிக்கை கொடுத்தாரா இல்லையா? தலைவர் அறிக்கை கொடுத்தாரா இல்லையா?
அந்த அறிக்கையிலும் சில கேள்விகள் இருக்கு. என்ன கேள்வினா, பொதுவான ஒரு அறிக்கை வரும்பொழுது ரொம்ப எளிய நடையில மக்களுக்கு புரியுற மாதிரி தான் அதுக்குன்னு ஒரு டைப் இருக்கு. இந்த டைப்ல தான் கொடுப்பாங்க. இங்க பாருங்க, இதை வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ற மாதிரி பண்ணியிருக்காருன்ற மாதிரி கிண்டல் பண்ணக்கூடிய விதம்லாம் இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்கன்ற சேர்த்து சொல்லிடுங்க.
நான் தான் சொல்றேன், அந்த அறிக்கையை நீங்க எடுத்து பாருங்க. நான் சேர்த்து சொல்றேன், அறிக்கையை நம்ம எடுத்து பார்ப்போம். தலைவர் வந்து மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு, இவ்வளோ பெரிய கூட்டம், இவ்வளோ பெரிய வரவேற்பு நீங்க எனக்கு கொடுத்துருக்கிறீங்க, நான் என்னைக்குமே நான் அதை மறக்க மாட்டேன், நீங்க தான் எனக்கு ப்ரீஷியஸ் அப்படின்றத தலைவர் சொல்றாரு. அதோட சேர்த்து எப்படி நம்ம கூட்டத்துக்கு நடுவில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அந்த ஆம்புலன்ஸுக்கு நீங்க எப்படி வழி அமைச்சு கொடுத்தீங்க, அது எல்லாத்தையும் நான் பாராட்டுறேன். அதே சமயத்துல இது போன்ற சில சில விஷயங்களை நீங்க அன்பின் மிகுதியால செய்யறதெல்லாம் வந்து வேண்டாம், அதெல்லாம் இனிமேல் செய்யாதீங்க அப்படின்னு எங்க தலைவர் வழி நடத்துறாரு. இன்றைக்கு இவ்வளோ ஆபாசம் நம்ம பார்க்குறோம் திமுகவில், ஓகேங்களா? இவ்வளோ அமைச்சர்கள் பேசுறதை பார்க்குறோம், நிர்வாகிகள் பேசுறதை பார்க்குறோம், மூன்றாம் தர இருக்கக்கூடிய கைக்கூலிகள் பேசுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எங்கேயாவது திமுக தலைமை அட்வைஸ் பண்ணியிருக்குதா? எங்கேயாவது வழி நடத்திருக்குதா? எங்க தலைவர் வழி நடத்துறாருல. அப்போ ஒரு வழி நடத்துவன் தான் உண்மையான தலைவர். வேடிக்கை பார்க்குற பேர் தலைவர் கிடையாது. புரியுதுங்களா? இங்க வேடிக்கை பார்க்கக்கூடிய தலைவர்களை மக்கள் பார்த்து பார்த்து சலிச்சுட்டாங்க. அவர்கள் தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்ததுனாலதான் எங்கள் தலைவரை வந்து இந்த மக்கள் மனமாற கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
பொன்முடி அவர்கள் பேசும்போது கண்டிச்சிருக்கிறாங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசும்போது கண்டிச்சிருக்கிறாங்க, எல்லா நீங்க சொன்ன சைதை சாதிக்கு பேசும்போது கூட கண்டிச்சிருக்கிறாங்க, எல்லாருமே கண்டிச்சிருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் சிவாஜி கிருஷ்ணன் கட்சியை விட்டு தூக்குனீங்களா? கட்சியை விட்டு தூக்குனீங்களா? நீங்க வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை ஒரு தடவை நீக்கினீங்கல்ல, திரும்ப சேர்த்தீங்கல்ல, மறுபடியும் மறுபடியும் அதே தப்பு பண்ணிட்டு இருக்காருல்ல, ஏன் கட்சியை விட்டு தூக்கல? நீங்க ஒரு தனி மனிதரை பேசுறது ஒரு விஷயம், ஒரு இஸ்லாமிய பெருமக்களையும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய பெருமக்களையும் தப்பா பேசியிருக்காரு, ஏன் நீங்க தூக்கல? தனி மனிதரை பேசுறதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா நீங்க 1008 கேள்வி பேசுவீங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமிய பெருமக்களையும் பேசினார்ல, ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப எடுத்திருக்கணுமா இல்லையா? அப்ப இஸ்லாமிய பெருமக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்கன்ற கேள்வி வருதா இல்லையா?
இல்ல அவருடைய பேச்சை பெரிய பொருட்டா எடுத்துக்கலன்ற ஒரு காரணத்தை கூட நம்ம பார்க்கலாம்ல.
கட்சியில தானங்க இருக்காரு, உங்க கட்சி தானங்க, உங்க கட்சி மேடை தானங்க.
இல்ல இஸ்லாமிய மக்கள் இன்னைக்கு இஸ்லாமிய தலைவர் ஆதரவு கொடுக்கக்கூடிய திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் இவர் பேசலாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லப்பான்னு கடந்து போயிருக்கலாம்ல.
ஏங்க திமுக ஆதரவு கொடுக்க கட்சி தலைவர்கள் அப்படிதான் பண்ணுவாங்க. இன்னைக்கு அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் திருமாவளவர்கள் வந்து சில விஷயத்தை சகிச்சுட்டு போலையா? அவர் கட்சியோட கொடியே ஏற்ற முடியாம பல இடங்களை போராட்டம் பண்ணார்ல, சகிச்சுட்டு போலையா? கட்சியினுடைய எம்எல்ஏ பேரை போடாம விழா நடத்தினாங்கல்ல, எம்எல்ஏ அழைக்காம விழா நடத்தினாங்கல்ல, அப்ப அதையெல்லாம் அவர் சகிச்சுட்டு போலையா? அந்த மாதிரி கூட்டணிக்காக சகிச்சுட்டு போறாங்க. ஆனா மக்கள் சகிச்சுட்டு போவாங்களா? பொதுவாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கிறாங்கல்ல, கட்சி சாராத பொதுமக்கள் இருக்காங்கல்ல, அவங்க சகிச்சுட்டு போவாங்களா? அப்ப அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? திட்டமிட்டு இஸ்லாமிய பெருமக்கள் மேல இப்பேற்பட்ட ஒரு கேவலமான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் நீங்க தூக்கல? ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் அட்வைஸ் பண்ணல? ஏன் வழி நடத்தல? அப்ப இப்படிப்பட்ட வேடிக்கை பார்க்கக்கூடிய தலைவர்கள் தேவையில்லை. எங்க தலைவர் வழி நடத்துறாரு, உடனே வந்து எளிய நடையில வந்து மெசேஜ் போட்டாரு, வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் அவர் போட்டாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்களோ அதற்கேற்றார் போலதான் ஒரு அரசியல் தலைவர் தேவை.
ஓ,
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனை வழி நடத்தக்கூடிய தலைவர்கள் தான் இங்க தேவை.
யாருக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி சொல்லியிருக்காரு.
அப்படிதான் சொல்லணும். யாருக்கு எப்படி சொன்னா அப்படிதான் சொல்ல முடியும். திமுகவுக்கு எப்படி சொன்னாலும் புரியாது. ஆனா நம்ம மக்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கோம். நம்ம இவ்வளவு நேரம் திமுக சொல்லிக்கிட்டு இல்ல. நீங்க வேற நாங்க ஏதாவது திமுக வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. மக்களுக்கு சொல்றோம், இந்த மாதிரி இருக்கிறாங்க மக்களே, இதெல்லாம் நீங்க பாருங்க, நம்ம மக்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இவங்க எப்படி சொன்னாலும் திருந்த போறது கிடையாது. திமுகவையும் ஆபாசத்தையும் என்றைக்குமே பிரிக்க முடியாது. அதனால அவங்ககிட்ட நம்ம சொல்றதெல்லாம் டைம் வேஸ்ட். எந்த மக்களுக்கு எப்படி சொல்லணுமோ, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு, சிறுவயது பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி அவர் சொல்லியிருக்கிறாரு. உனக்கு என்ன பிரச்சனை?
ஏன் அவர் எந்த நாடையில சொன்னா உனக்கு என்ன பிரச்சனை? அவர் தமிழ்ல சொன்னா என்ன, ஆங்கிலத்துல சொன்னா என்ன, உனக்கு என்ன பிரச்சனை? எங்க வலிக்குது உனக்கு? என் தலைவர் அவர் மனமாற எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உன் தலைவர் பேசவே மாட்டேங்கிறாரு. கட்சியில் இருக்கக்கூடிய ஆபாசத்துக்கிட்டே பேச மாட்டேங்கிறாரு. கட்சியில் இருக்கவங்க கிட்டே அட்வைஸ் பண்ண மாட்டாரு. அதை போய் முதல்ல கேள்வி கேளு, அப்புறம் எங்க தலைவருடைய கேள்விகளுக்கு நீ வரலாம்.
சரி, ஒரு மாற்று அரசியல், ஒரு வித்தியாசமான அரசியல் நீங்க பார்ப்பீங்கன்னு ஆரம்பத்திலே மாநாட்டிலே சொன்னார் விஜய் அவர்கள். இப்போ அப்படி இருக்கக்கூடிய டைம்ல ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு ஒன்று போட்டிருந்தாங்க. கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தலைவருடைய பேச்சுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக மாறிட்டாங்க அப்படின்னா ஏன் இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு போடணும்?
இல்ல, எல்லா கட்சியிலையுமே இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு அப்படின்றது இருக்கும். எதற்குன்னா,
நீங்க எல்லாம் மாற்று அரசியல் தானே எல்லா கட்சியும்.
மாற்று அரசியல்னா கூட வந்து நம்மை அறியாமல் யாரோ ஒருத்தர் ஏதோ தவறு செய்யறாங்கன்னா அதை கண்காணிக்கக்கூடிய இடத்துல, அதை கண்டிக்கக்கூடிய இடத்துல, அது அடுத்த முறை நடக்காமல் இருக்கக்கூடிய இடத்துல பாத்துக்கிறதுக்கான ஆட்கள் வேணும்னா இல்லையா? முன்னெச்சரிக்கையா சில விஷயங்கள் செய்யணுமா இல்லையா? நம்ம என்ன திமுகவா? என்ன வேணா கேவலமா பேசிட்டு போ, என்ன வேணா கேவலமா பண்ணிட்டு போ, நீ மதுபான பாட்டில கொடு, எப்படி வேணா அசிங்கமா பேசி வேடிக்கை பார்க்கறதுக்கு.
இன்னைக்கு வரைக்குமே சமூக வலைதளங்கள்ல விஜய் அவர்களுடைய புகைப்படத்தை வச்சு தாவேக்காவுடைய அந்த பேனரோடையே பல பேர் ஆபாசமா பேசக்கூடிய போஸ்டை கூட நான் பார்த்துருக்கேனே, ட்வீட்லாம் பார்த்துருக்கேனே.
நீங்க நிர்வாகிகள், இப்ப நான் பட்டியலிட்டு சொன்னதெல்லாம் நிர்வாகிகள் பேர் தானே சொன்னேன்.
ம் சரி
நான் உங்ககிட்ட பட்டியலிட்டேனா? அமைச்சர்களை சொன்னா, நிர்வாகிகளை சொன்னா, மூத்த நிர்வாகிகள் சொன்னா, அந்த மாதிரி தாவேக்கால யார் பேசியிருக்கிறாங்க சொல்ல முடியுமா? யாருமே கிடையாது. நீங்க வந்து யாரோ ஒருத்தர் வந்து இணையதளத்துல வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யாரோ ஒருத்தர் இணையதளத்துல இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, போஸ்ட் இது பண்ணிருக்காங்கன்னா அதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம போய் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. தலைமையில நாங்க நிர்வாகிகள் இருக்கிறோம், மாவட்ட அளவில் நிர்வாகிகள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு பகுதி வார்டு கிளை கழக நிர்வாகிகள் இருக்காங்க. நாங்க தெளிவாக தானே இருக்கிறோம். நாங்க மக்கள்கிட்ட எங்க தலைவர் என்ன சொல்றாரோ அந்த டீசென்ட் அப்ரோச், டீசென்ட் பாலிடிக்ஸ் தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை தானே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
சரி, நான் இறுதியாக இந்த கேள்வியை நான் நிறைவு செய்கிறேன். திருமாவளவனை பற்றி நீங்கள் ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க. ஆனால் திருமா சமீபத்தில் பேசியிருந்தார், விஜயையும் கூப்பிட்டாரு, அதிமுக கூப்பிட்டாரு, அந்த கதவை அடைச்சிட்டேன்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்ல. கதவை அடைச்சதுனால யாருக்கு பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? தாவேக்காக்கா இல்லை?
அண்ணன் திருமா அவர்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு தான் பாதிப்பு, வேற யாருக்கும் பாதிப்பு கிடையாது. ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தவர். அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுத்து பல்வேறு நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்துக்குள்ள வந்தவர். ஆனா இன்றைக்கு இந்த திமுக என்பதோடு சேர்ந்து அந்த திமுகவுடைய பிரஷரின் காரணமாக, அழுத்தத்தின் காரணமாக அவர் இதெல்லாம் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் ஆளாயிட்டார். புரியுதுங்களா? இதனால யாருக்கு பாதிப்பு அப்படின்னா உண்மையிலேயே அந்த மக்களுக்கு தான் பாதிப்பு. ஏன்னா அந்த மக்கள் வந்து அண்ணன் திருமாவளவர்களை நம்பி வாக்களித்து அண்ணன் நமக்காக சில விஷயங்களை முன்னெடுப்பாரு, நமக்கான உரிமைகளை பெற்று தருவாரு அப்படின்னு தான் வாக்களிச்சிருக்காங்க. ஆனா அது ஒரு காலமும் திமுக செய்ய போறது கிடையாது. திமுக ஒரு காலமும் அதை செய்ய போறது கிடையாது. இதனால அந்த மக்களுக்கு தான் பாதிப்பு. திரும்பவும் அதே 4 சீட்டு 5 சீட்டு 6 சீட்டுக்கு தான் திமுக வச்சிருக்க போகுது.
இல்லை, திரும்ப யதார்த்தத்தை புரிஞ்சு அவர் பேசுறாருங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு நீ வரமாட்டீங்களா? ஏன்னா சமீபத்தில் அவர் ஒரு மேடையில் பேசும்போது கூட திமுக காரன் இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் கீழே கூட திட்டத்தை செய்வான், ஒவ்வொருத்தனும் அவனோட வளர்ப்பு விதம் வேற மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம போகக்கூடிய பாதைங்கிறது பாசிசத்தை உள்ள கொண்டு வரக்கூடாது, பொது எதிரியை நம்ம உள்ள விடக்கூடாதுங்கிறதா தான்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிளுங்க, நான் சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேங்க. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும்னா ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் பொழுது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவும் இந்த மன்னராட்சிக்கு எதிராகவும் பேசும்பொழுது விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய எத்தனையோ இளையவர்கள் அதை ஆதரிச்சாங்களா இல்லையா?
அதை வந்து வரவேற்றாங்களா இல்லையா? திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து பேசுறது வந்து சரிதான் சொன்னாங்களா இல்லையா? எத்தனையோ கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், இளைஞர்கள் அதெல்லாம் ஆதரிச்சாங்களா இல்லையா? அவர்களுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்றத பிரதிபலிச்சோமா இல்லையா? அதானே திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பண்ணியிருந்தாரு. அப்போ கலை யதார்த்தம் அப்படிதானே இருக்கு. அந்த யதார்த்தத்தை அண்ணன் புரிஞ்சுக்கல. அண்ணனை மிகப்பெரிய அளவு நம்புறாங்க. அண்ணனை ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கு நீங்க வந்து ஒரு துணை முதலமைச்சர் ஆகணும்னா உங்களுக்கு அரசியல் தெரிய தேவையில்லை, ஓகேங்களா? அரசியல் வேண்டாம், மக்கள் மீதான படிப்பினைகள் வேண்டாம், அதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. அந்த குடும்பத்தின் வாரிசாக இருந்தாலே போதும். இன்னைக்கு அண்ணன் திருமா அவர்களை விட அந்த கூட்டணியில மிகப்பெரிய அறிவார்ந்து பேசக்கூடிய நபர் யார் இருக்கிறாங்க?
ஏன் இல்லை, பேரரசர் ஜவஹர்லால் இருக்காரு, வைகோ இருக்காரு, அவர்லாம் மூத்த பழுத்த அரசியல் இருக்காரு.
இருக்கிறாரு. இப்ப இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, அண்ணன் திருமா அவர்கள் இருக்கிறாரு, நீங்க சொல்றது போல வைகோ இருக்கிறாரு, இவங்க எல்லாம் இருக்காங்க. ஏன் இவங்களெல்லாம் துணை முதலமைச்சராக்கல சொல்லுங்க? ஏன் துணை முதலமைச்சராக்கல?
அவங்க யாரும் கேட்கலையே.
ஏன் அமைச்சராக்கல? ஏங்க உண்மையே நீங்க ஒரு மக்களாட்சி நடத்துறீங்கன்னா மக்கள் சார்ந்து அறிவார்ந்து பேசக்கூடிய இவர்களை தான் நீங்க துணை முதலமைச்சராக்கி இருக்கணும். இவர்களை தான் நீங்க அமைச்சரவையில கொண்டு வந்திருக்கணும். இவர்களால வந்து நீங்க இன்னைக்கு அண்ணன் திருமாவளவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்றாரு, உங்களுக்காக வாக்கு சேகரிக்கிறாரு. அந்த வாக்கை நீங்க அறுவடை செஞ்சு தானே ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. அப்புறம் ஏன் நீங்க அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கல? ஏன் நீங்க வைகோவுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கல? ஏன் ஜவஹர் உல்லாக்கு நீங்க அந்த வாய்ப்பு கொடுக்கல?
யூசந்திர மாதிரி பார்க்குறாரோ?
அப்படிதான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை நான் வேற சொல்லணுமா உங்களுக்கு?
ஓ
ஆட்சி அதிகாரத்திற்காக கூட்டணி கட்சிகளை பயன்படுத்தி கொண்டு அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஒரு குடும்பம் மட்டும் வாழ்ந்துகிட்டு இருக்குது. இந்த யதார்த்தத்தை அண்ணன் புரிஞ்சுக்கணுமா இல்லையா? இந்த யதார்த்தத்தை புரிஞ்சிக்காம அண்ணன் நான் கதவை சாத்திட்டேன் அப்படின்னா அறிவாலயத்துக்குள்ளேயே கதவை சாத்திக்க வேண்டியதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. வேற என்ன வெளியில ஒரு திண்டுக்கல் பூட்டு கூட வாங்கி போட்டுடலாம். ஆனா இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா அண்ணன் வந்து அதுக்கான முடிவுகள் எடுப்பாரு. மேபி அது தேர்தல் காலத்துல கூட இருக்கலாம். அண்ணன் மட்டும் இல்ல, அந்த கூட்டணி கட்சிகளை இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தேர்தல் காலத்தை கூட அவங்க முடிவுகள் மாறி போடலாம் இல்லையா?
ஓ அப்போ இன்னும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கட்டு வந்து பிரிஞ்சு வேற மாதிரி அடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
தேர்தல் நெருங்கும் பொழுது இந்த எங்க தலைவர் சொன்னதுதாங்க, இந்த திமுகவின் கூட்டணி கணக்குகள் அத்தனையும் மைனஸ் ஆகும்.
சரி, பல்வேறு விஷயங்களை, பல்வேறு விமர்சனங்களை இந்த கிட்டத்தட்ட நம்ம கடைசியான பண்ண இன்டர்வியூலேருந்து இன்னைக்கு வரைக்குமே இருந்த எல்லா விமர்சனங்களையும் நம்ம பேசிட்டோம்னு நினைக்கிறேன். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி பிரதர்.